ராஜயோகம் ஒருவருடைய வாழ்க்கையை முழுவதும் உயர்த்தும் அதிசயமான அருள். அது வெறும் செல்வம் மட்டுமல்ல, அது உயர்ந்த நிலை, கண்ணியமான வாழ்க்கை, பிறர் மதிக்கக்கூடிய அந்த இடம், மனதில் அமைதி, உடலில் ஆரோக்கியம், குடும்பத்தில் வளம், இவற்றினுடைய சங்கமம்தான் ராஜயோகம் என்பது. எப்பொழுதுமே சிறிய எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு பெரிய கனவுகளை நினைத்தால் அந்த அலையே ராஜயோகத்தை வரவழைக்க உதவும். பிறர் நன்மைக்காக செய்பவனுக்கு நான் ராஜா போல் வாழ்க்கையில் அருளை பொழிகின்றேன். பிறர் பயன்படும் செயலை செய்யக்கூடிய பழக்கத்தை நீ வளர்த்துக்கொள். தினமும் முருகன் என்னுடைய வாழ்க்கையின் தந்தை என்று நினைத்து நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்கினால் அது ராஜயோகத்தை நீ பெறுவதற்கான வாய்ப்பை தானாக ஏற்படுத்தி கொடுக்கும். என்னை நீ இன்று தொட்டு விட்டாய், அதனால் ராஜயோகத்தை பெற்று விட்டாய். இது நீ செய்ததற்கான புண்ணியத்திற்கான பலனாக இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பாக்கியம். முயற்சி இல்லாமல் யாருக்கும் யோகம் வராது. உழைப்பில் சின் சிரத்தையோடு இருத்தல் ராஜயோகம் வருவதற்கான திறவுகோல். உழைப்பில் தெளிவு இருக்க வேண்டும். சிந்தனையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை நேர்மறை எண்ணங்களாக மாற்ற வேண்டும். என்னால் முடியாது என்ற எண்ணத்தை நிச்சயம் எனக்கு முடியும் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். பயத்தை தைரியமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ராஜயோகம் என்பது பயப்படுகின்ற மனதில் பிறக்கவே பிறக்காது. முருகனை நினைத்தாலே அச்சம் ஒழியும். உன் மனதில் பயம் இருந்தால் அதை இக்கணமே தைரியமாக மாற்றிவிடு. சந்தேகம் இருந்தால் நம்பிக்கையாக அதை மாற்றிவிடு. தன்னம்பிக்கை இல்லாதவரை யாரும் உயர்த்த முடியாது. ஆனால் நம்பிக்கை கொண்டவனை ஒருவரும் தாழ்த்த முடியாது. சந்தேகத்தை இப்பொழுதே நம்பிக்கையாக மாற்றிக்கொள். சிறுமை உணர்வை தாழ்மை உணர்வை பெரிய நிலை எண்ணங்களாக மாற்றிக்கொள். உன்னை சிறியவன் என்று நீ நினைக்காதே. முருகன் அருள் பெற்றவன் என்றும் மனதில் ராஜயோகத்தை பெறக்கூடிய அளவிற்கு உயர்நிலையை தான் பெற்றிருக்க வேண்டும். சிறுமை உணர்வை பெரிய எண்ணங்களாக மாற்றினால் ராஜயோகம் உன்னிடம் தங்கும். ஒரு நல்ல பழக்கத்தை தினம்தோறும் தொடங்கினால் அந்த நல்ல பழக்கம் நமக்கு உதவியை தானாக ஏற்படுத்தி கொடுக்கும். தினமும் காலை பிரார்த்தனை செய், தினமும் பிறருக்கு உதவி செய். இந்த ஒரு சிறிய நல்ல பழக்கம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் மாபெரும் இன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும். தீய பழக்கத்தை விட்டுவிடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீய பழக்கங்களை உன்னிலிருந்து வெளியேற்று. ஒரு நாள் கோபத்தை விடுவேன் என்று வைராகியம் கொள். ஒரு நாள் சோம்பேறித்தனத்தை அகற்றுவேன் என்று வைராகியம் கொள். ஒரு நாள் குறை சொல்லும் பழக்கத்தை விட்டு விடுவேன் என்று வைராகியம் கொள். இப்படி ஒவ்வொரு நாளும் உனக்குள் இருக்கக்கூடிய அந்த தீய பழக்கங்களை நீ விட்டு விட்டால் ராஜயோகம் தானாக உன்னுடைய வாழ்க்கையில் தேடி வரும்.
நல்ல வார்த்தைகளை அதிகமாக சொல்வேன் என்று ஒரு முடிவை எடு. நன்றி சொல், அன்பை பரிமாறு, மன்னிப்பு கொடு, அருளோடு வாழ கற்றுக்கொள். இப்படி ஒவ்வொரு நல்ல விஷயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகப்படுத்து. நல்ல மனிதர்களுடைய துணையை பெற ஒரு பொழுதும் தயங்காதே. நல்ல நண்பர்கள், நல்ல குரு, நல்ல ஆசான் இவர்களை எல்லாம் மதிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களை விட்டு விலகாமல் இருக்கக்கூடிய நிலையிலும் இருக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கும் பொழுது வாழ்வில் ராஜயோகம் மலரத் தொடங்கும். இத்தனை விஷயங்களையும் செய்யக்கூடிய பாக்கியம்தான் இன்று நீ என்னை தொட்டதற்கான பலனாக உனக்கு இந்த ராஜயோகம் கிடைத்திருக்கின்றது. அந்த வாய்ப்பை சிறிதும் நீ விட்டுவிடாமல் பெற்றிருக்கின்றாய். பிறர் உன்னை மதிக்க நீ இனி வாழ்வாய். உன்னுடைய வீட்டில் செல்வம் பெருகும், நல்லது நடக்கும்.